அக்கா.
ம்.
ஜமுனாக்கா.
என்ன?
ஜமுனாக்கா இல்லைங்களா?
இல்லைம்மா.
அவங்க பூ எடுத்துன்னு வந்தேன், புடவெல்லாம் குத்து. அத்தாடி, எந்ததான் மழை போல இங்கே சேர்ல வச்சுட்டுக்கிறாங்களா? சாயங்காலமாக ஃபங்க்ஷன் ஒன்று போனோம், பாவாடெல்லாம் இல்லை, ஹைட்டாக இருக்குது, குள்ளமாக இருக்குதுன்னு எடுத்துன்னு வந்து குத்தா இன்னதெல்லாம் தைச்சி கொடுக்காதுக்குது. என்ன பண்ணுவேன்? இதெல்லாம் என் கலருமா பார்த்து பார்த்து நான் எடுத்தேன் சென்னை சில்கில். என் மூஞ்சிக்கு இதெல்லாம் நல்லா இருக்கும் பாரு. இது பாரு எப்படி இருக்கு பாரு. இதெல்லாம் தையல் அடிக்காம போய் பார்த்துன்னு தூங்கினுக்கிறாங்களா அவங்க? கூப்பிடுங்க கொஞ்சம்.
நாங்கள்லாம் கூட மாட்டோம், அவங்க வீட்டுக்காரர் வந்துட்டுக்கிறாங்க.
அவங்க வீட்டுக்காரர் வந்துட்டுக்கிறாங்களா?
ம்.
ஆ, சும்மாவா தைச்சு தராங்க? காசு கொடுத்து தானே தைச்சு தராங்க.
நீங்கள் எத்தாந்து கொடுக்கும்போதே சொல்கிறது.
எனக்கு தெரியல, எல்லாருமே என்னை ஏமாத்துறாங்க. என்ன பண்ணுறதுக்கு? இது வேறு பேக் வேறு வாங்கி வச்சுங்கிறாங்களா பை தைக்கிறதுக்கு. இதெல்லாம் தைக்காம அவங்களுக்கு தூக்கமா? நான்லாம் வேலை நினச்சா எனக்கு தூக்கமே வராது. எப்போ அந்த வேலை முடிப்போமோன்னு பார்த்துன்னு இருப்பேன். ஆ, எப்படி இதெல்லாம் சொல்லு பார்க்கலாம். இதெல்லாம் நியாயமா? ஐயோ ஐயோ, நான் எப்படி இதெல்லாம் இது பண்ணி போவேன்னு தெரில. சரி, இன்னைக்கு வரட்டும் அந்த அக்கா. இதில் முட்டைக்கோஸ் மூஞ்சி நான் உடைக்காத உருத்து கிடையாது. இது வேறு அக்கா வேற சொல்லின்னு வேற வந்தேன் பாரு. என்ன பண்ணுறதுனே தெரில எனக்கு.
வேறு டெய்லர் பாருங்க.
சரி, வந்தா நான் வந்து போகணும்னு சொல்லுங்க. ஆ, கோயில் வீட்டு மருமக வந்தேன்னு சொல்லுங்க.
இல்லை, எத்துன்னு போயிடுங்க இல்லைன்னா.
வரேன்.